இன்றைக்கி இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அற்புதமான வழியில் நம்ம வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் வெற்றிக்குண்டான அறிகுறியாக காண்பிக்கப்படுகிறது. உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறேன். இது கம்பெனி லோகோவாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய விசிட்டிங் கார்டில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய சில தெய்வீக சிம்பிள் அதெல்லாம் பார்த்துட்டேன்னா உங்களுக்கு வெற்றிக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். நீங்கள் நம்மளுடைய சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா ஒரு ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டத்தை வந்து குறி காண்பிக்கக்கூடியது. அப்போ இந்த ஓமுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பிஹைண்ட் that word ஒரு மிகப்பெரிய வரலாறு வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நீங்கள் தமிழில் ஓம்னு போட்டிருந்தீங்கன்னா அந்த ஓம் வந்து முருகப்பெருமானுக்கு பயன்படுத்துவா, பிள்ளையாருடைய முகம் மாதிரி சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் ஓம்குள்ளே எல்லா தெய்வங்களும் அகப்படக்கூடியதாக இருக்கும். ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் வேதத்தின் ஆதியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஸ்வஸ்திக். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்தந்த சிம்பிள், உங்களுடைய ராசிக்கு கூட ஒரு சிம்பிள் வந்து இருந்துட்டு இருக்கும். So each and every symbol நம்மளுடைய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஒரு விதமான பிரதிபலிப்பை, ரியாக்ஷனை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு. இப்போ நீங்கள் வந்து லவ் சிம்பிள்னு சொல்லுவோம். அதாவது இந்த கையை வந்து இப்படி வச்சுட்டு இருக்கு காமிக்கக்கூடியது. நிறைய இன்றைக்கி படங்கள்லாம் அது பிரபல்யமாக இப்போ காமிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி இன்ஸ்டாவில் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். டிக்கு, அதாவது சக்ஸஸ். ஒரு படத்தில் கூட ரஜினி சார் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் ரைட்டுன்னு அப்படின்னு காமிப்போம். இந்த மாதிரி இந்த பாசிட்டிவான சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த டேஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. நீங்கள் ஏர்போர்ட்ல எல்லாம் போட்டிங்கன்னா ஏர்போர்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டேஞ்சருக்காக இது வந்து ரிஸ்ட்ரிக்டட் ஏரியா, ஆத்தரைஸ்டு மட்டும்தான் நீங்கள் போக முடியும், ஆத்தரைஸ்டான நபர்கள் மட்டும்தான் போக முடியும். ஸோ the simple, அங்கே இருக்கக்கூடிய அந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உணர்த்துது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது. அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், கம்பெனிக்கு ஒரு லோகோவாக வைக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு விசிட்டிங் கார்டில் ஒரு சப்ஜெக்டாக வைக்கிறோம். அதே மாதிரி டெய்லி ஒரு சிம்பிள் வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிள் வந்து அந்த க்ரியேட் பண்ணி அந்த சிம்பிளில் வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து கொண்டு வாங்க. அந்த சிம்பிள் உங்களுடைய பேரை கொண்ட ஒரு ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி கார்த்தால் எழுந்திரிச்சு ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அதாவது உதாரணம், இப்போ நான் வந்து மகேஷன் அப்படின்னு எடுத்தால் மகேஷ் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவா. மகேஷ்னு போட்டு ஒரு டிக் இருக்குன்னா அந்த சக்ஸஸ் வந்து டிக்கு உங்கள் மனசுக்கு மட்டும் அது தெரியணும். அந்த சிம்பிள் வந்து you will success at அது அப்படின்ற ஒரு இது. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கட்சியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பெயர் அந்த கட்சியினுடைய லோகோ நீங்கள் எப்போவுமே மனசில் வந்து பதிவு பண்ணி வச்சுட்டே இருங்க. நிச்சயமாக அதில் வந்து ஒரு பெரிய பதவியில் வந்து உங்களை கொண்டு வந்து விட்டுரும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து இருக்கீங்க. அந்த கம்பெனியை உங்கள் பேரும் அந்த கம்பெனியும் ரிலேட் பண்ணி நீங்கள் வந்து இப்போ ஒரு சிம்பிளையும் அந்த கம்பெனியோட சிம்பிளையும் நீங்கள் வந்து இது பண்ணுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது உண்மையாகவே இது நடந்தது. என்ன அப்படின்னா, என்கிட்ட ஒரு நபர் வந்து ஹாரோஸ்கோப் பார்க்க வந்தோன்னே நான் இந்த இந்த தியானத்தையும் இந்த விஷயத்தை வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்தேன். அவர் வந்து இன்னைக்கு வெளிநாட்டில் ஸ்டார்பக்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறார். ஏன்னா அந்த ஸ்டார்பக்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். Because அவருக்கு வந்து அந்த இடத்துல போய் எப்போ பார்த்தாலும் ஸ்டார்பக்ஸுக்கு போய், நான் ஸ்டார்பக்ஸுக்கு போனேன், எங்களோட பே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு என்னமோ அந்த பேரில் ஒரு பெரிய ஈர்ப்பு, ஸ்டார்பக்ஸுங்கிற ஒரு பேர், அந்த லோகோவில் வந்து எனக்கு ஒரு பெரிய இது இருக்கு, அந்த வந்து என்னமோ எனக்கு ஒரு அது பெரிய இது வந்தது சார், ஏ எனக்கு வந்து எப்படியாவது அது கூட நான் வந்து பிரயாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த திருப்பி திருப்பி சொல்லும்போது நான் வந்து அதை சொன்னேன், இதை நீங்கள் எப்படி யூகித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அவருக்கோட இன்டர்வியூ வந்து அங்கேயே அமைஞ்சு கண்டிப்பாக அங்கே அவருக்கு ஒர்க் வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ ஒரு மனிதனை எங்கே இது கொண்டு செல்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப நீங்கள் எதை நேசிக்கிறீங்களோ, எதை ரொம்ப அன்பாக இருக்கீங்களோ, எதன் மேலே ரொம்ப இதாக இருக்கீங்களோ அதை சக்ஸஸ்ஃபுல்லான தாட்ஸில் கொண்டு போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதை நெகட்டிவான தாட்ஸோட அதே விஷயத்தை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக இருந்துட்டு இருக்கும். So think positive, you will success in your life. சில பேர் சொல்லுவாங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, பட் நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை இந்த அளவுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நேசிச்சிருப்பாங்க ஏதோ ஒரு வகையில், அதை கொண்டு வந்துடும். அதில் நெகட்டிவாக திங்க் பண்ணாங்கன்னா அப்படியே டவுன் ஆக்கிரும். ஸோ இது அவர்களுடைய வாழ்க்கையிலேயே அவர்கள் பட்டதை நீங்கள் அவங்ககிட்ட உட்காந்து பேசுனீங்கன்னா ஆமாம் இல்லை கரெக்ட் இவர் சொன்னது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்படி நிறைய நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராகவும் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டத்தில் அவர்கள் செல்லணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் பேர் பேருக்கு பக்கத்தில் அந்த லோகோ அந்த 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 மனசில் அதை வந்து வச்சுக்கணும். அதை வச்சுட்டிங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸாக வரும். கண்டிப்பான வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராத் magesh iyer. இது போன்ற அற்புதமான இந்த வகுப்பு பத்து நாள் வகுப்பு ஆன்லைன் கிளாஸு ஜூம் கிளாஸாக இருந்துட்டு இருக்கும். அதில் நிறைய பேர் பங்கு பெற்றிருக்கீங்க. நீ அடுத்த கிளாஸுக்கு கூட வந்துட்டாங்க சார். ஏன்னா ரொம்ப குறிப்பிட்ட ஒரு நபர்கள் தான் இதில் நம்ம எடுக்க போகிறோம். இதை வந்து நீங்களும் இதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க nine seven nine zero double nine one double zero four. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.